என்ன சேது, வீட்டு புறப்பட்டாச்சா?
ஆமா, இன்னைக்கு கோயில் உதவியா முடிஞ்சிருச்சு. அதான்
என்ன சேது புதுசா பாக்குற?
சின்ன வயசுல பார்த்த கீதாவுக்கு இப்ப நீ புதுசா தானே இருக்க.
அன்னைக்கு என்ன பார்த்ததும் உனக்கு அடையாளம் தெரிஞ்சதா?
என்ன மட்டும் உனக்கு அடையாளம் தெரிஞ்சுதா?
ம், அன்னைக்கு ஆத்து பாலத்தை கடந்து வரும்போது நாயனத்தோட ஆலாபனைய கேட்டேன். அதை வாசிச்சது நீதான்னு அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை எத்தனை வருஷமா பார்க்காம இருந்தாலும் உன் பாட்டு என் காதுல கேட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஜென்ம ஜென்மத்துக்கும் அது கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். நீங்க எல்லாம் ஊரு விட்டு போனதுல இருந்து அப்பா கோயிலுக்கே வரதில்ல தெரியுமா? அவருக்கு பயந்துட்டு நானும் வரதில்ல. இன்னைக்கு அப்பா டவுனுக்கு போயிருக்காங்க, அதான் வந்தேன். உன்னை பத்தியோ குருநாதரை பத்தியோ பேச்சு எடுத்தா அப்பா பத்திக்கிட்டு வரும். அதனால அந்த பேச்சே எடுக்கிறது இல்ல. நான் உண்டு, என் ஸ்கூல் உண்டு, என் பாட புஸ்தகம் உண்டுன்னு அப்படியே இருந்துட்டேன். எப்பா தோணுச்சுன்னா நம்ம சின்ன வயசுல ஆடுவோமே, ஆத்து மணல், மரப்பாலம், தென்னந்தோப்பு, இதெல்லாம் போய் பார்த்துட்டு வருவேன். நீ எப்பா இதெல்லாம் நினைச்சு பாப்பியா சேது?
ஏ சேது, சீ கை விடு. ஏய் கிள்ளாத. ஏய் சேது விடு.
ஏன் சேது கண்ணு கலங்குது?
ஒண்ணுமில்ல கீதா.
அப்பா இந்நேரம் டவுன்ல இருந்து வந்திருப்பாங்க, நான் போயிட்டு வரேன்.
சேது, இன்னும் தாண்டவம் இருக்கு. சாமி சபைக்கு போயாகணும். இங்கேயே எல்லாத்தையும் வாசிச்சு முடிச்சிடாத. கீதா. ம் ம்.
டேய் சேது, உங்க அப்பா ஊரை விட்டு போய் பேரை கெடுத்துக்கிட்டா, நீ உள்ளூர்லயே பேரை கெடுத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டியா? நிலைமைக்கு மீறின ஆசைகளை வச்சுக்கிட்டு தகுதிக்கு மீறின இடத்துல பார்வை போகுதா? பண்ணையார் பார்த்தாரே ஒரு பார்வை, அது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அது உனக்கு உரைச்சிருந்தா ரொம்ப சரி. இந்த வர்ற தெய்வத்துக்கு முன்னால தேங்காய் உடைக்கிறதாண்டா என் தொழில். என் பேச்சு அப்படித்தாண்டா இருக்கும். எந்த நிலையில நிக்கிறோம், யார் வீட்டு உப்பு திங்கிறோம், அதுக்கே துரோகம் பண்ணலாமாடா? நினைச்சு பாருடா, நல்லா நினைச்சு பாரு.
சேது?
அப்பா டவுனுக்கு போயிருக்காரா?
ஆமா.
அதனால தான் என்னை பார்க்க கோயிலுக்கு போயிருந்தியா?
ஆமா.
அங்க இல்லைன்னதும் நேரம் இங்க வந்துட்டியா?
ம்.
பாட்டு கேட்கவா?
என்ன சேது இப்படி கேக்குற?
இனிமே என் பாட்டு கேட்கவோ வாசிப்பு கேட்கவோ இங்க வராத கீதா. சின்ன வயசுல கை கொடுத்துட்டு ஆடணும் பாடணும், அப்ப யாரும் தப்பா நினைக்கல, தப்பா பேசல. ஆனா இப்ப பேசுவாங்க. நீ இந்த நேரத்துல என்னை பார்க்க வந்து என் பேரை கெடுத்துறாத, என் பொழப்பையும் கெடுத்துறாத. நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். இனி எந்த நினைப்புக்கு இடம் கொடுக்காம கோயிலே கதின்னு இருந்துட போறேன். வாழ்ந்தாலும் செத்தாலும் இனி எனக்கு கோயில் தான்.
சேது, நான் உன்னை பார்க்கணுங்கிற ஆசையில வரல, உன் வாசிப்பு கேட்கணும்னு தான் வந்தேன். அதுக்கு கூடவா நேரம் காலம் வயசு பருவம் எல்லாம் இருக்கு. அத கூடவா ஊர் தப்பா பேசும்? அப்படி அவங்க பேசுவாங்க, அதனால உனக்கு பாதகம்னா இனிமே நான் வரல சேது.
ம், நான் டவுனுக்கு போற நாள்ல தான் உனக்கு கோயிலுக்கு போக தோணுதா? அதுவும் தனியா? நாயனம் கேட்க கோயிலுக்கு போறது, அவன் அங்க இல்லைன்னா வீட்டுக்கு போறதா? எல்லாம் எனக்கு தெரியும். நானும் அருணாசலத்தோட பாட்டு நாயினம் எல்லாம் கேட்டு ரசிச்சவன் தான். அதனால அவனோட சரிசமமா பழகினவன் தான். அவன் ஊரை விட்ட ஓடினப்ப நானுமா ஓடிட்டேன். அவன் குடிச்சான், கூத்தி வச்சுக்கிட்டான், நானுமா வச்சுக்கிட்டேன். பழக்கங்கிறது வேற, உறவு முறைங்கிறது வேற. சின்னஞ்சிறுசா இருந்தீங்க, ஆண்னீங்க பாண்ணீங்க, இப்ப வளர்ந்து பெரியவங்களாயிட்டீங்க. இனிமே கோயிலு நாயினம் சேதுன்னு கேள்விப்பட்ட வெட்டி கூறு போட்டுருவேன். ஜாக்கிரதை, கோலம் கோத்தர அறிஞ்சு நடந்துக்க.
அப்பா, எனக்கு ஒரு குறையும் தெரியாம வளர்த்துட்டீங்க. நானும் உங்க குல பெருமைக்கு எந்த குறையும் ஏற்படாம நடந்துகிட்டேன். இன்னைக்கு என்ன ஒருத்தர் கையில புடிச்சு கொடுக்க நிச்சயதார்த்தமும் பண்ணிட்டீங்க. நானும் கட்டிக்க போறவருக்கு நல்ல மனைவியா நடந்துகிட்டேன். உங்க பேரை காப்பாத்துவேன்.
அப்பா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, என் கல்யாணத்துக்கு சேது கச்சேரி வைக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் சேதுவை பார்க்கவோ நாயனத்தை கேட்கவோ ஆசைப்பட்டா அது என்ன கட்டிக்க போறவருக்கு நான் செய்யற துரோகம். அதனால உங்க எல்லாரையும் சாட்சியா வச்சு கடைசியா ஒரே ஒரு தடவை சேது கச்சேரி கேட்டுறேன்ப்பா.
பெரியவர் இந்த அளவுக்கு மரியாதை பண்ணித்தான் என்ன கூப்பிடணுங்கிறது அவசியம் இல்லைங்க. ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் ஓடோடி வந்திருப்பேன். அப்பா என்னைக்கு இந்த கோயிலை விட்டு வெளியிடத்துல போய் வாசிச்சாரோ அன்னைக்கே எல்லாமே போயிடுச்சுங்க. அதனால தான் நான் இந்த கோயிலே கதின்னு சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க, நீங்க வேற வித்வானை ஏற்பாடு பண்ணிக்கங்க.
ஆஹா, அப்படியா சொன்னா?
ஆமாங்க.
சேது, அப்பா டவுனுக்கு போகல, வீட்டில் தான் இருக்காரு. அவருக்கு தெரிஞ்சதான் நான் வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்கு. என் கல்யாண வரவேற்புல நீ வந்து வாசிக்கணும். சின்ன வயசுல இருந்தே உன்னோட பழகி உன் பாட்டும் வாசிப்பும் என் ஜீவனோட கலந்துருச்சு. கோயிலுக்கே உன்னை ஒப்படைச்சுக்கிட்டு கோயிலை தவிர வேற எங்கேயும் வாசிக்கிறது இல்லைங்கிற உன் வைராக்கியத்தை நான் மதிக்கிறேன். சேது, என் கல்யாணம் முடிஞ்சு இந்த ஊர் விட்டே போயிட போறேன். போகும்போது எங்க அப்பா கொடுக்குற சீதனத்தெல்லாம் வண்டியில ஏத்துக்கிட்டு உன் வாசிப்பை நெஞ்சில சுமந்துக்கிட்டு போறேன். என் குருநாதரோட சார்பா என் கல்யாணத்துக்கு உன் கச்சேரிய மொய்ய எழுதுடு. ம்.